வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். அந்த பிரம்மாண்டமான ஹோட்டலின் அறையில் சுஜிதாவின் முன் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருந்தான் விக்ரம். அவன் எடுத்த எடுப்பிலேயே பசுபதியை உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க ஆடி போயிருந்தாள் சுஜிதா. அவள் அப்படியே அதிர்ந்து போய் சிலையாக நிற்க, உன்னதான் கேட்கிறேன், அந்த பசுபதியை உனக்கு எப்படி தெரியும்? விக்ரமின் வாயிலிருந்து அழுத்தமான வார்த்தைகள் கேள்வியாய் அவள் முன் இருக்க, இதை சற்றும் எதிர்பாராத சுஜிதா, பசுபதியா? அது யாரு? எனக்கு அப்படி யாரையும் தெரியாதே. சுஜிதா வார்த்தைகளை திக்கி திணறி பேசினாள். முகத்தை ஒரு பக்கம் சாய்த்து தன் புருவத்தை உயர்த்தி அவளை துளைக்கும் பார்வை பார்த்த விக்ரம், அவசரம் ஒன்றும் இல்லை, உனக்கு மறந்து போயிருந்தா மெதுவா நல்லா யோசிச்சு சொல்லு. அவன் அவளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தான். பசுபதியா? அந்த பேரு எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி யாரையும் நான் என் லைஃப்ல பார்த்ததே இல்லை. சுஜிதாவின் உதடுகள் உலர்ந்து நா குளற மனதிற்குள் ஒரு பிரளயமே நடந்து கொண்டிருந்தது. தனக்கும் பசுபதிக்கும் நடந்த டீலிங்கை பற்றி விக்ரம் கண்டுபிடித்து விடுவானோ என்ற பயம் மனதில் எழ, இப்போது ஹோட்டலுக்கு வந்தபோது இருந்த சந்தோஷம் மாறி முகம் பீதியில் இறுகி போயிருந்தது சுஜிக்கு. சோ பசுபதின்னு யாரையும் உனக்கு தெரியாது அப்படித்தானே? நீ இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஆளை மீட் பண்ணினதே இல்லை. சுஜியின் முகத்தை வைத்து அவள் நடிப்பை கண்டுகொண்ட விக்ரமின் மனம் கோபத்தில் கொந்தளிக்க தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். விக்ரம் அவனுடைய மொபைலை எடுத்து, இந்த வீடியோவை பாரு என்று சுஜிதாவும் பசுபதியும் சந்தித்து கொண்ட அந்த வீடியோவை காட்ட அதிர்ந்து போய் நின்றாள் சுஜிதா. இது பரணி ரம்யா கல்யாண வீடியோ. அந்த கல்யாணம் நடந்த அன்னைக்கு கல்யாண மண்டபத்து வாசலுக்கு நீ வந்திருக்க. அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த பசுபதியை மீட் பண்ணிருக்க. விக்ரம் வீடியோ ஆதாரத்தை காட்டியதும் வாயடைத்து போனாள் சுஜிதா. அது வந்து நான் எதர்ச்சியா ஒரு நாள் இந்த ஆளை சந்திச்சேன். இவன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இவன் ஒரு பொண்ணு போட்டோவை வச்சுக்கிட்டு அவளை தேடிட்டு இருந்தான். அந்த பொண்ணு அவன் சொந்தக்கார பொண்ணுன்னு சொன்னான். இந்த பொண்ணை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு போட்டோவை காட்டி என்கிட்ட கேட்டான். நான் அந்த போட்டோவை வாங்கி பார்த்தப்பதான் தெரிஞ்சது அது மதுவோட போட்டோன்னு. சரி, இவன் மதுவுக்கு சொந்தக்காரனாச்சேன்னு நினைச்சு மது உங்க கூட இருக்கான்னு அவன்கிட்ட சொன்னேன். சுஜிதா அந்த நேரத்தில் தன் மனதில் தோன்றிய கதையை விக்ரமிடம் சொல்லி தப்பிக்க பார்த்தாள். தன்மேல் தப்பு எதுவும் இல்லை என்பது போலவும் பசுபதியை அவள் சந்தித்தது ஏதேச்சையாக நடந்த ஒரு விஷயம் என்பது போலவும் அவள் சொல்லி முடிக்க பலார் என்று சுஜிதாவின் கன்னத்தில் அறைந்திருந்தான் Vikram. Stop your nonsense Suji. அவன் கத்தியது அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. வலியில் துடித்த சுஜிதா தன் கன்னத்தில் கை வைத்து கொண்டாள்.
இங்க பாருடி, நான் உனக்கு நிறைய வாட்டி சொல்லிட்டேன். நீ என்னவே தலைகீழா நின்னாலும் என்னையும் மதுவையும் பிரிக்க முடியாது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பசுபதிய இங்க வரவழைச்சு என் பொண்டாட்டிய கடத்துற அளவுக்கு போயிருப்ப. உன்னை சும்மா விடக்கூடாது என்று அவன் அவள் கழுத்தை பிடிக்க அவன் கையை தட்டி விட்டாள் சுஜிதா. இங்க பாருங்க விக்ரம், இந்த ரூம்ல நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கோம். நீங்க என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணினீங்கன்னு நான் இப்பவே கூச்சல் போட முடியும். அப்படி செஞ்சா கூட்டம் கூடிடும், அப்புறம் உங்களுக்கு தான் அசிங்கம். நான் நினைச்சா உங்களை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ள முடியும். சுஜிதா திமிராக பேச விக்ரமின் கோபம் இன்னும் அதிகமானது. நான் இவ்வளவு சொல்லியும் உனக்கு திமிர் அடங்கல இல்ல? நீயும் அந்த பசுபதியோட சேர்ந்து கம்பி எண்ணணும், அப்பதான் உன் கொழுப்பு அடங்கும். விக்ரம் தன் மொபைலை எடுத்து போலீஸுக்கு கால் செய்து கொண்டிருக்க அறைக்குள் இருந்தபடியே, பிளீஸ் யாராவது என்னை காப்பாத்துங்க, இவர் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்றாரு, வெளியில யாராவது இருக்கீங்களா, பிளீஸ் என்னை வந்து காப்பாத்துங்க, யாராவது கதவை திறங்க என்று அவளே கதவை தாளிட்டு விட்டு உள்ளிருந்து கதவை தட்டி உதவி கேட்டாள். அழுது ஆர்ப்பாட்டம் செய்தாள். விக்ரம் போலீசுக்கு போன் செய்து கொண்டிருந்ததால் அவனால் அவளை தடுக்க முடியவில்லை. அவளுடைய கூந்தலையும் துணிகளையும் அவளாகவே களைத்து விட்டு கொண்டாள். அவள் அப்படி திடீரென்று ஒரு வேஷம் போடவும் ஒரு நொடி செய்வதறியாது திகைத்து நின்றான் விக்ரம். அவன் கதவை திறப்பதற்கு முன் அவளே கதவை திறந்து கொண்டு கண்ணீருடன் வெளியில் ஓடினாள். அதற்குள் சத்தம் கேட்டு அக்கம் பக்கம் அறையில் இருந்தவர்கள் மற்றும் வெளியில் வராண்டாவில் இருந்தவர்களும் வந்து அவர்களை சூழ்ந்து கொள்ள, இவர் ஏதோ பேசணும்னு சொல்லி என்னை வர சொன்னாரு, நானும் நம்பி வந்தேன், கதவை லாக் பண்ணிட்டு என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்றாரு. சுஜிதா சாவித்திரியை மிஞ்சிவிடும் அளவிற்கு கண்ணீர் விட்டு நடித்தாள். ஆனால் விக்ரமின் முகத்தில் துளியும் கலவரம் இல்லை. தன் பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி அவள் பேசி முடிக்கட்டும் என்று அமைதியாக நின்றான் விக்ரம். என்ன அநியாயம், உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுங்க என்று அங்கு நின்றவர்களில் யாரோ ஒருவர் சொல்ல, போலீஸுக்கு தானே ஏற்கனவே கால் பண்ணியாச்சு, அவங்க இன்னும் 5 நிமிஷத்துல இங்க வந்துடுவாங்க. விக்ரம் அலட்டி கொள்ளாமல் அமைதியாக பதில் சொன்னான். கூட்டத்தில் உள்ளவர்களுக்கோ ஒன்றும் புரியவில்லை. அந்த ஹோட்டல் உரிமையாளர் தீனதயாளன் வெள்ளை நிற ராம்ராஜ் காட்டன் சட்டையும் வேஷ்டியும் அணிந்து அவர்கள் இருந்த இடத்திற்கு வந்து கொண்டிருந்தார். வந்தவர் விக்ரமை பார்த்து புன்னகைத்து விட்டு கை குலுக்கினார். விக்ரமும் அவரிடம் கை குலுக்கிவிட்டு புன்னகையுடன் நின்றான். என்னம்மா பிரச்சனை? தீனதயாளன் கேட்க சுஜி அவள் கற்பனை கதையை அவரிடமும் ஜோடித்தாள். தீனதயாளனும் அவள் சொன்னதை அமைதியாக கேட்டுவிட்டு தன் அருகில் இருந்த மேனேஜரிடம் கண்ணை காட்ட அவர் தன் கையில் இருந்த லேப்டாப்பை உயிர்ப்பித்து அதில் இருந்த பல கேமராக்களில் ஒன்றை தேர்வு செய்து ஜூம் செய்ய அது அறை எண் 415 காட்டியது. சுஜிதா உள்ளே வருவது, பிறகு சிறிது நேரத்தில் விக்ரமும் உள்ளே வருவது, இருவரும் பேசிக்கொள்வது, விக்ரம் கோபமாய் கத்தியது, சுஜிதா அவனை மிரட்டியது என்று எல்லாமும் குறும்படமாக ஓடிக்கொண்டிருந்தது கணினியில்.
சுஜிதா ஹோட்டல் அறையை பற்றி விக்ரமிற்கு மெசேஜ் அனுப்பிய முந்தைய நாளே ஹோட்டல் மேனேஜரை சந்தித்து அறைக்குள் கேமரா பொருத்த வேண்டும் என்று பர்மிஷன் வாங்கி விக்ரம் கேமராவை பொருத்தி சென்ற விஷயம் சுஜிதாவிற்கு தெரிய வாய்ப்பில்லை. அறையில் கேமராவா? இதை சற்றும் எதிர்பாராத சுஜிதாவிற்கோ முகம் இறுகியது. இவ சரியான ஃப்ராடா இருப்பா போல இருக்கே, நீ சொன்னது ஒண்ணு, ஆனா இங்க நடந்ததே வேற. எத்தனை பேருமா இந்த மாதிரி கிளம்பி வந்திருக்கீங்க? கூட்டத்தில் இருந்த ஆண்களில் ஒருவர் கூற, ஒரு ஆம்பளை கிட்ட காசு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் மேல இந்த மாதிரி அபாண்டமா பழி போட்டு பணம் காசை பிடுங்கிறதுக்கு இப்படி ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் இவன் நடத்தின நாடகமா? உள்ள நடந்தது என்னன்னு தெரியாம போயிருந்தா இவளை நல்லவன்னு நம்பியிருப்போம். இந்த மாதிரி பொம்பளைங்களையெல்லாம் லாக்கப்ல வச்சு முட்டிக்கு முட்டி தட்டணும். மற்றொருவர் எல்லா ஆண்களின் சார்பாகவும் பேசிக் கொண்டிருந்தார். எல்லோரும் அந்த வீடியோவை பார்ப்பதிலேயே மனதை செலுத்தி இருக்க சுஜிதா அங்கிருந்து நைசாக நழுவ முயன்றாள். ஏய், எங்க போற என்றான் விக்ரம். நான் ரெஸ்ட் ரூம் போகணும், அர்ஜென்ட் என்றாள். ஹோட்டலில் வேலை செய்யும் பெண் ஒருவரை அவளுடன் அனுப்பி வைத்தான். அந்த பெண்ணுடன் சேர்ந்து நடந்த சுஜி அவள் அசந்த நேரத்தில் அவளை கீழே தள்ளிவிட்டு விட்டு பின்பக்க வாசல் வழியாக ஓடினாள். அங்கே வெளியில் நின்ற ஆட்டோ ஒன்றை பிடித்து அங்கிருந்து மாயமாய் மறைந்தாள். சுஜிதா தப்பித்து ஓடிய நேரம் அங்கு போலீசாரும் வந்து சேர்ந்தனர். சுஜிதாவுடன் சென்ற பெண் ஓடி வந்து விஷயத்தை சொல்ல விக்ரமும் போலீசாருடன் சேர்ந்து வெளியில் ஓடினான். தன் பைக்கில் சிறிது தூரம் வரை தேடிச் சென்றான். ஆனால் அவளை பிடிக்க முடியவில்லை. போலீசார் ஹோட்டலின் சிசிடிவி கேமராவை பார்த்து அவள் ஏறி சென்ற ஆட்டோவின் எண்ணை வைத்து தங்கள் இன்வெஸ்டிகேஷனை தொடங்கியிருந்தனர். இனிமேல் சுஜிதா எப்போதும் போல் வெளியில் நடமாட முடியாது. போலீசார் அவளை தேடிக்கொண்டிருக்க மது கடத்திய விஷயத்தில் சுஜிதா பசுபதியுடன் கூட்டாக செயல்பட்டதாக விக்ரம் சுஜிதாவின் மேல் கம்ப்ளைண்ட் செய்திருந்தான். சுஜிதா தலைமறைவாகி போனாள். போலீசார் அவளை தேடும் பணியில் ஈடுபட்டிருக்க நாட்கள் மெதுவாய் நகர்ந்து கொண்டிருந்தது. ரம்யாவும் பரணியும் சென்னை வரும்போது பாட்டியையும் அவர்களுடன் அழைத்து வந்திருந்தார்கள். பாட்டி உடன் இருப்பது மதுவிற்கு பெரிய மன நிம்மதியை கொடுத்தது. ரம்யாவிற்கு கல்லூரி ஆரம்பமாகி இருந்தது. ஊரிலிருந்து தன் ஸ்கூட்டியை சென்னைக்கு எடுத்து வந்திருந்தாள் ரம்யா. இப்போதெல்லாம் காலையில் எழுந்ததும் தன் அறையிலிருந்து கீழே வரும் பரணி ரம்யாவின் அறைக்கு சென்று தூங்கும் அவளை பார்த்த பிறகுதான் அவன் நாளே தொடங்குகிறது. ரம்யாவிற்கு கல்லூரி ஆரம்பித்து 2 நாட்கள் ஆகிவிட கல்லூரி ஆரம்பித்ததற்கு பிறகு பரணி எழுந்து வருவதற்கு முன்பாகவே ரம்யா எழுந்திருந்தாள். சமையல் அறையில் சிறிது நேரம் கௌரியுடன் இருந்துவிட்டு பிறகு கல்லூரிக்கு கிளம்புவாள். இது கூட கல்யாணியின் அறிவுரைதான். காலையில எழுந்ததும் நீ பாட்டுக்கு காலேஜுக்கு கிளம்பி போயிடாத, சம்மந்தி அம்மாவுக்கு கூட மாட ஏதாவது உதவி பண்ணு.
என்று கோயம்புத்தூரிலிருந்து பரணியும் ரம்யாவும் கிளம்பும்போது அறிவுரைகளை சொல்லி அனுப்பியிருந்தாள் கல்யாணி. ரம்யா கல்லூரிக்கு செல்ல ஆரம்பித்திருந்த இந்த 2 நாளும் போன் செய்து விசாரித்து கொண்டாள் கல்யாணி. அம்மா, நான் 6 மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். எனக்கும் பரணிக்கும் நான் தான் காஃபி போட்டேன். ஆண்டி எழுந்து வந்த பிறகு அவங்களுக்கு 7 மணி வரைக்கும் கிச்சனில் ஹெல்ப் பண்ணினேன். இப்போ காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். போதுமா, டைம் ஆச்சு, சாயங்காலம் வந்து பேசுகிறேன் என்று தன் கைப்பையில் புத்தகங்களை எடுத்து வைத்து கொண்டு கிளம்பினாள் ரம்யா. அம்மா, நாங்கள் கிளம்புறோம் என்று பரணி சொல்ல, ஆண்டி நாங்கள் போயிட்டு வரோம் என்றாள் ரம்யா. பரணி அலுவலகம் போகும்போது அவளை கல்லூரியில் விட்டு சென்றான். 4 நாட்கள் பரணியுடன் கல்லூரிக்கு சென்றாள் ரம்யா. கல்லூரியில் அவள் இறங்கும்போது விடாப்பிடியாக அவளை கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தம் ஒன்று கொடுத்த பிறகுதான் பாய் சொல்வான் பரணி. யாராவது பார்த்துட்டு போறாங்க என்பாள். ஆனாலும் அவன் கேட்பதில்லை. அன்று கல்லூரியில் ரம்யாவைப் போலவே திருமணமாகி ஒரு மாதமாகியிருந்த புது பெண் ஒருத்தி வகுப்பறைக்கு வந்திருக்க, என்னடி கிளாஸ்ல தூங்கி வழியற, நைட்டெல்லாம் சரியா தூங்கலையா? அவளை மற்ற தோழிகள் கிண்டல் செய்ய ரம்யாவோ தன் தாலியை மறைத்து கொண்டாள். அம்மாடியோ, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா என்னையும் ஓட்டியே கொன்னுடுவாங்க. இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். துப்பட்டாவை கழுத்தை சுற்றி போட்டுக்கொண்டாள். நெற்றியில் வைக்கும் குங்குமத்தை கல்லூரி வாசலில் வந்து இறங்கியதும் துடைத்து கொண்டாள். இதை ஒருமுறை பரணி பார்த்துவிட, ஏய் குங்குமத்தை ஏண்டி தொடச்சுக்கிற என்று கேட்டதற்கு, ஐயோ பரணி, அதை ஏன் கேட்குறீங்க? கல்யாணமானவங்கன்னு தெரிஞ்சா தூங்கினா ஏன் நைட்டு தூங்கலையான்னு கேட்குறாங்க. ஏதாவது யோசனையில இருந்தா பகல் கனவான்னு கேட்குறாங்க. கொசு கடிச்சிருந்தா கூட அதையும் கிண்டல் பண்றாங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒரு பொண்ணு எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறா. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா என்னையும் அவங்க வச்சு செஞ்சிடுவாங்க, கிண்டல் பண்ணியே ஒரு வழி பண்ணிடுவாங்க, அதனால தான் என்று ரம்யா சொல்ல, கிண்டல் பண்ணினா பண்ணிட்டு போகட்டும், அவங்க என்ன கேட்டாலும் ஆமான்னு சொல்லிப்பாரு, அதுக்கு பிறகு எதுவும் கேட்க மாட்டாங்க. அதுக்காக எத்தனை நாள் தாலியை மறைச்சு வச்சுட்டு இருப்ப? பரணி கேட்க, கொஞ்ச நாள் அப்படிதான் செய்யணும், வேற வழி இல்லை. அப்புறம் பரணி, இன்னொரு முக்கியமான விஷயம், நாளையிலேருந்து நானே காலேஜுக்கு வண்டியில போய்க்கிறேன். நேத்தே ஒருத்தி என்கிட்ட உன்னை கார்ல கொண்டு வந்து ட்ராப் பண்றது யாருன்னு கேட்டா. ரம்யா சொல்ல, அதெல்லாம் முடியாது, நான் தான் தினமும் உன்னை ட்ராப் பண்ணுவேன் என்று பிடிவாதமாக கூறியவனிடம் எப்படியோ கெஞ்சி அவன் கேட்ட லஞ்சத்தை கொடுத்து தனியாக வண்டியில் வருவதற்கு சம்மதம் வாங்கினாள் ரம்யா. அடுத்த ஒரு வாரம் ரம்யா தன் ஸ்கூட்டியிலேயே கல்லூரிக்கு சென்று வந்தாள். அன்று ரம்யா கல்லூரியில் தன் பேக்கில் வைத்திருந்த லைப்ரரி கார்டை தேடிக்கொண்டிருக்க அவள் பின்புறம் உட்கார்ந்திருந்த அவளுடைய கிளாஸ்மேட்ஸ் இருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். நந்தினி மேடம் டெலிவரிக்கு போயிருக்காங்களாம், இன்னும் 6 மாசம் அவங்க லீவு. அப்போ அவங்க கிளாஸை யார் எடுக்க போறா? அந்த சிடுமூஞ்சி ரஞ்சனி தேவி வந்துட்டு போகுதுடி, அப்புறம் நான் இந்த காலேஜை விட்டே ஓடிடுவேன் என்று இன்னொருவள் சொல்ல, இல்லடி 6 மாசத்துக்கு புதுசாக ஒரு லெக்சரர் வந்திருக்காரு, செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்காரு, டெய்லியும் மேடம் கிளாஸ் 2 மணி நேரம் அவரு தான் என்கேஜ் பண்ண போறாராம் என்று அந்த பெண் கூற, புது லெக்சரரா என்று கேட்க, ஆமாண்டி, அவரு இந்த காலேஜில் தான் படிச்சிருக்காரு, சொந்தமாக IT company வச்சிருக்காரு, அப்பப்போ நம்ம காலேஜுக்கு கெஸ்ட் லெக்சரராக வருவாராம். அவரை பார்த்தா யாரும் டீச்சர்னு சொல்ல மாட்டாங்க, ஸ்டூடெண்ட்டுன்னு தான் நினைப்பாங்க என்று அவள் புகழ்ந்து கொண்டிருக்க, அப்போ ஸ்ட்ரிக்டா இருக்க மாட்டாரு, ரொம்ப ஸ்மார்ட்டுன்னு வேற சொல்ற, கிளாஸ் ஜாலியாக தான் இருக்கும்னு சொல்லு என்று மற்றொருவள் கேட்க, சார் இப்போ வருவார் இல்லை, அப்போ தெரியும். பெண்கள் மத்தியில் சலசலப்பு. அதே நேரம் அறைக்கு வெளியில் அந்த உட்லண்ட் சூவின் சத்தம் டக் டக் என்று கேட்க, கையில் அன்றைய நாளுக்கான நோட்ஸுடன் ஆகாய வண்ண சட்டையும் அடர் நீல நிற பேண்ட்டும் அணிந்து முகம் நிறைந்த புன்னகையுடன் வகுப்பறைக்குள் பிரவேசித்தான் பரணி. வகுப்பறையில் இருந்த பெண்கள் அனைவரும் தன் புருவத்தை உயர்த்தி புதிதாக வந்திருக்கும் ஆசிரியரை ஆச்சரியமாக பார்க்க, ரம்யாவோ பின்புறம் திரும்பி இன்னும் அவளுடைய லைப்ரரி கார்டை தேடிக் கொண்டிருந்தாள். வகுப்பறையில் இருந்த பெண்கள் அனைவரின் முகத்திலும் மலர்ச்சி. நந்தினி மேடம்க்கு பதிலா வாவ் சூப்பர், நல்ல வேளை அந்த ரஞ்சனி தேவி மேடம் வரல. அனைவரின் முகத்திலும் பரணியை பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம். பரணி ரம்யாவை தான் பார்த்து கொண்டிருந்தான். அவளோ இன்னும் அவனை திரும்பி பார்க்காமல் தன் லைப்ரரி கார்டை தேடி எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்க தொண்டையை செருமினான் பரணி. குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ் என்றான். அந்த குரலை கேட்டதும் ஒரு நொடி அதிர்ந்த ரம்யா வேகமாய் திரும்ப தன் முத்துப்பற்கள் தெரிய சிரித்தபடி நின்றிருந்தான் பரணி. ரம்யாவிற்கோ பேரதிர்ச்சி. அவள் தன் கண்களை இமைக்க மறந்து பரணியையே பார்த்திருக்க, என்ன இவரு இங்கு வந்திருக்காரு, காலேஜுக்கு வரப்போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ரம்யா அவனையே பார்த்திருக்க, ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், உங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். உங்க ஃபேவரட் நந்தினி மேடம் லீவ்ல இருக்காங்க. அவங்க வர்ற வரைக்கும் நான் தான் சப்ஸ்டியூட்டாக அவங்க கிளாஸை கண்டினியூ பண்ண போகிறேன். என்னோட கிளாஸ் ஸ்ட்ரிக்டாக இருக்காது, படிப்பை போர் இல்லாமல் என்ஜாய் பண்ணி படிப்போம், ஓகேவா? கணீர் என்று ஒலித்தது பரணியின் குரல். ஓகே சார் என்று கோரஸாக வந்தது சத்தம். Sir, you are looking smart. தனியாக ஒரு குறும்புக்கார பெண்ணின் குரல் ஒலித்தது. குரல் வந்த திசையில் திரும்பி பார்த்து முறைத்தாள் ரம்யா. Thank you என்று பரணி அதற்கு பதில் வேறு சொல்ல, இப்போது பரணியின் பக்கம் திரும்பி அவனையும் முறைத்தாள். சார், இன்னிலிருந்து நந்தினி மேடம் மாதிரியே நீங்களும் எங்களுக்கு ஃபேவரட். மாணவர்களில் ஆண்கள் அமைதியாக இருக்க பெண்கள் கூட்டமாக கத்தினார்கள். Oh really, it's my pleasure என்றான் பரணி. சார், உங்ககிட்ட ஒன்று கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்று இன்னொரு பெண் கேட்க, எஸ் என்றான் பரணி. சார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அவள் கேட்க, அவன் என்ன பதில் சொல்ல போகிறானோ என்று ரம்யா அவனையே பார்க்க, சொல்லவா என்று பரணி கண்களாலேயே அவளிடம் கேட்டான். அவளோ வேண்டாம் என்று அவசரமாக சைகை செய்ய, அவளை பார்த்து மெலிதாய் புன்னகைத்தவன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்றான். வகுப்பறையில் இருந்த பெண்கள் ஏக்க பெருமூச்சு விட, ரம்யா அவர்கள் பரணியிடம் வழிவதை பார்த்து டென்ஷனாகி போனாள். ஓகே, நான் உங்களுக்கு எடுக்க போறது கார்ப்பரேட் ஃபைனான்ஸ் டாபிக் தான். ஏற்கனவே நந்தினி மேடம் பாதி கிளாஸ் முடிச்சுட்டு நோட்ஸை பாதியிலேயே விட்டுருக்கிறதா சொன்னாங்க. அவங்க எங்க வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? பரணியின் கைகள் டேபிளின் மேல் இருக்க அவன் கையில் இருந்த நிச்சய மோதிரம் இப்போது இல்லை. என்ன மோதிரத்தை காணோம், வீட்டுல கழட்டி வச்சுட்டு வந்துட்டாரா? ரம்யா அவன் கையில் இருந்த மோதிரத்தை கவனிக்கிறாள் என்பது அவனுக்கும் தெரிய உதடுகள் விரியாமல் மெலிதாய் புன்னகைத்தான். அதற்குள் பெண்கள் ஒருவர் மாற்றி இன்னொருவர், சார் இந்தாங்க நோட்ஸ் பாருங்க என்று அவரவர் புத்தகங்களை நீட்ட தன் கையில் பேனாவை வைத்து ஆட்டியபடியே எல்லா பெண்களும் பரணியிடம் வழிவதை கடுப்பாய் பார்த்து கொண்டிருந்தாள் ரம்யா. பொறாமையில் கொந்தளித்தது அவள் மனம். பரணி முன்னிருக்கையில் இருந்த பெண்ணிடம் நோட்ஸை வாங்கி அவர்களின் சந்தேகங்களுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்க அவனை முறைத்தபடியே தன் பேக்கில் இருந்து போனை தேடி எடுத்தாள் ரம்யா. என்கேஜ்மெண்ட் மோதிரத்தை ஏன் கழட்டுனீங்க? அவள் அவனுக்கு மெசேஜ் டைப் செய்து கொண்டிருக்க அதை பரணி கவனித்து விட்டான். Excuse me young lady, class டைம்ல ஃபோன் யூஸ் பண்றது எனக்கு பிடிக்காது. ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா வெளியில போய் பேசிட்டு வாங்க. அவன் மற்ற மாணவ மாணவர்களிடம் நடந்து கொள்வதை விடவும் ரம்யாவிடம் கண்டிப்புடன் பேசினான். ரம்யாவோ கோபத்தில் தன் பற்களை கொறித்தபடியே சாரி சார் என்று சொல்லிவிட்டு போனை பேகில் வைத்து கொண்டாள். யாரெல்லாம் நந்தினி மேடம் பாதியில விட்டுட்டு போன நோட்ஸை லைப்ரரி புக்ல இருந்து ரெஃபர் பண்ணி முடிச்சிருக்கீங்க? பரணி கேட்க பல பெண்கள் கைகளை தூக்கினார்கள். வெரி குட் என்றான் பரணி. சார் நோட்ஸ் சரியா இருக்கான்னு செக் பண்றீங்களா? அவன் அருகில் வந்து நிற்கும் ஆவலில் அவர்கள் கேட்க வேண்டாம் என்று தலை அசைத்து சைகை செய்தாள் ரம்யா. ஆனால் பரணி அவளை கண்டுகொள்ளாமல் வெறுப்பேற்றினான். அவனிடம் நோட்ஸை காட்டும் சாக்கில் அவன் அருகில் வந்து நின்ற பெண்கள் அவனை பக்கத்தில் நின்று பார்த்து பேச எழுந்து சென்று அவர்களை இழுத்து தூரம் நிறுத்தும் அளவுக்கு கோபம் வந்தது ரம்யாவிற்கு. ரம்யாவின் அருகில் இருக்கும் மாயாவோ நோட்ஸை பரணியிடம் காட்டுகிறேன் என்ற சாக்கில் அவன் பக்கத்தில் போய் நின்றுவிட்டு வந்தாள். சார் என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்றாருன்னு தெரியல, வாசனை ஆளையே தூக்குது. அவருக்கு மட்டும் கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா கண்டிப்பா நான் அவரை கல்யாணம் பண்ணிருப்பேன். மாயா பரணியை பார்த்தபடியே பேசி கொண்டிருக்க அவருக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாரில்ல என்று அவளிடம் முகத்தை காட்டினாள் ரம்யா. இன்னைக்கு அவர் வீட்டுக்கு வரட்டும் இருக்கு, நானே காலேஜ் போய்க்கிறேன், கல்யாணம் ஆனதை சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்காக இங்க காலேஜ்குள்ளேயே வந்திருக்காரா என்று முணங்கியபடியே வகுப்பை கவனிக்க ஆரம்பித்தாள் ரம்யா.